அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தல் நல்ல முறையில் சிறப்பாக நடந்திருக்கு, அமைதியான முறையிலும் நடந்திருக்கு. வாக்கு சதவீதம் ஏறக்குறைய எழுபத்தி ரெண்டு சதவீதத்தை சராசரியாக தொட்டிருக்கு. இந்த தகவலெல்லாம் வந்திருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு ஜனநாயக நாட்டில் மக்கள் ஒரு நல்ல கடமையாட்டியிருக்காங்க. இந்த நேரத்தில் அன்று மாலையே தேர்தல் முடிஞ்ச அன்னைக்கு அன்னைக்கு மாலையிலேயே அண்ணாமலை அவர்கள் கோவை பாராளுமன்ற தொகுதியில் லட்சம் வாக்குகளை காணான்னு பேசியிருக்காரு. பொதுவாகவே இந்த மக்களவை தேர்தலுக்காக தேர்தல் ஆணையம், அரசியல் கட்சிகள் எல்லாம் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு ஏற்பாடு அறிவிச்சதுக்கப்புறம் வாக்காளர் பட்டியலாம் சரி பார்க்குற பணியெல்லாம் கடந்த ஒரு வருட ஒரு வருஷமாகவே ஒரு வருஷமாகவே நடந்துட்டுருக்கு. இதில் அந்தந்த கட்சிகள் தன்னுடைய கட்சியினுடைய பிரதிநிதிகளை ஒவ்வொரு பூத்துக்கும் போட்டு அவங்கவுங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுக வந்தாலும் சரி, திமுக வந்தாலும் சரி, இல்லை மற்ற ஏனைய கட்சிகள் இருந்தாலும் சரி, அதெல்லாம் சரி பார்த்துட்டு இருக்காங்க. பொதுவாக ஒரு பாராளுமன்ற தொகுதியில் ஒரு லட்சம் ஓட்டு காணாமல் போச்சுன்னு சொன்னோம்னா அது யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அது கண்டுபிடிக்கப்பட்டா அதுக்கு உண்டான வேலையை செஞ்சுருப்பாங்க. திமுகவும் அண்ணா திமுகவும் முழுமையான வாக்காளர் பட்டியலை அவங்க சரி பார்த்துருக்காங்க. அது வந்து யாராலும் மறுக்க முடியாது. என்ன காரணம்னா, அது வந்து ஒரு எல்லாத்துக்கும் அந்த உரிமை இருக்கு இல்லையா? ஒரு ஓட்டு இருந்தாலும் அதில் சேர்த்திருக்காங்க. அவங்க யாருக்கு ஓட்டு போட்டான்னா சேர்த்திருக்காங்க. ஒரு லட்சம் ஓட்டு ஒட்டுமொத்தமாக காணாங்கிறது அண்ணாமலை சொல்கிறது அது எந்த வகையில் சரியானது அப்படின்னு எனக்கு புரியல. வடிவேலு வந்து ஐயா கணத்தை காணாய்யா அப்படின்னு ஒரு படத்தில் சொல்லுவார் இல்லையா, இங்கே தான் இருந்தது என் கணத்தை காணாயா அப்படின்னாரு. போலீஸை கூட்டிகிட்டுலாம் போய் காமிப்பார். இவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, மாபெரும் தலைவர், இருபதாயிரம் புத்தகம் படித்தவர், தேர்தல் விதி முறையெல்லாம் ஏ டு இசட் வரைக்கும் அண்ணாமலைக்கு தெரியும். ஒரு தேர்தலை சந்திக்கிறதுக்கு மு தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அங்கே கட்சியில் இருக்கவங்களாம் விட்டு செக் பண்ண சொல்லலாம்ல. அந்த ஒரு லட்சம் வாக்காளர்கள் விடுபட்டிருந்தா சேர்த்துருக்கலாமே, அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லையே. அவங்க கொடுக்கக்கூடிய வாக்காளர்கள் பட்டியல் வந்து சரியாக இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குமே. தேர்தல் ஆணையத்தை குறை சொல்கிறாரு. அது கேட்க தேர்தல் ஆணையத்தை குறை சொல்லட்டும், அதை பற்றி நமக்கு ஒன்றும் இல்லை. அது அவர் என்ன நினைக்கிறாரோ அது பேசுவார். தேர்தல் ஆணையத்தை குறை சொல்லட்டும், எல்லாத்தையும் குறை சொல்லட்டும், அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை. அவர் வாய் திறந்தாலே ஏதோ ஒன்று தான். அது இல்லாமல் அவரால் அன்னைக்கு அன்றைய பொழுது ஓடாது. அவருக்கும் சரி இன்னொருத்தருக்கும் சரி போகவே போகாது. அவர் பத்து பதினஞ்சு மைக்கை பார்த்தா தான் அன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து கை காலே ஓடும். அந்த மாதிரி ஒரு ஒரு வகையான பாதிப்பு அவங்கக்கிட்ட அண்ணாமலை கிட்ட இருக்குது.
சரி, தேர்தலை நான் தோத்தோன்னா அரசியல்ட்டு ஒதுங்கிக்கிற மாதிரி பேசினதா ஒரு செய்தி பார்த்தேன். நீங்கள் தேர்தல் தோத்துனா தோத்துட்டீங்கன்னு வச்சுங்க, தோக்கிறது உறுதி. ஆனால் செய்வீங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லதாக, அது ஒரு நல்ல விஷயமா தான் எடுத்துக்கலாம். பொதுவாக உங்களால் இந்த க நான் இந்த தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ பிரச்சனைகள், நிறைய பேரை வந்து நீங்கள் சங்கடப்படுத்தியிருக்கீங்க. வரலாற்று திரிவுகள்லாம் நிறைய பேசியிருக்கீங்க. நீங்கள் தொடாத விஷயங்களே இல்லை, தொட்டதெல்லாமே பொய். தொட்டு பேசிய விஷயங்களெல்லாம் பொய்ன்னு அப்பப்போ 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 எல்லாம் கவுண்ட் கொடுத்து எல்லாம் பேசியிருக்காங்க. எல்லாம் இந்த அரசியல் முன்னணியில் இருக்கவங்களாம் பேசியிருக்காங்க. அத்தனையும் பொய். இதுவும் பொய்யில் ஒன்றா தான் இருக்கும். ஒரு லட்சம் பேர் ஒரு ஒரு பாராளுமன்றத்தில் காணாங்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம் இல்லையா? இவர் சாதாரணமாக சொல்லிட்டு போயிட்டார். அடுத்தது அக்கா தமிழிசா இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? தென் சென்னை பாராளுமன்ற அவங்க நின்ன தொகுதியில் தேர்தல் ஜனநாயக முறை முறையாக நடக்கவில்லை, நிறைய வாக்காளருக்கு ஓட்டு போட முடியல அப்படின்லாம் கூட சொல்லியிருக்காங்க. வேட்பாளர்கள் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே வருவாங்க. டெய்லி ஒருத்தராக சொல்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருப்பாங்க மாதிரி தெரியுது. அதுக்குள்ளே அந்த தேர்தல் எல்லாம் வட மாநில தேர்தல்லாம் முடிய ஆரம்பிச்சிடும். அந்த முடிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் தமிழ்நாட்டு ரிசல்ட் என்னன்னு பார்த்தோம்னா பிஜேபி ஜீரோ தான். அதனால் எல்லாருமே சொல்லிவிட்டு பழி இப்போவே ஒரு நாங்கள் அன்றைக்கே சொன்னோம்ல அதான் நடந்தது, இல்லைன்னா நாங்கள் ஜெயிச்சிருப்போம், மோடியின் கரத்தை வலுப்படுத்திருப்போம் அப்படிலாம் பேசுறதுக்கு இப்போவே ஒரு பிட்டை போட்டு எல்லாம் வச்சுருக்காங்க. அவங்க இப்படி தான் பேசுவாங்க. அவங்களுக்கு அவங்கள திருத்த முடியாது, இல்லை திருந்த மாட்டாங்க. இப்படியே தான் பேசிகிட்டு இருப்பாங்க. பொதுவாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற தேர்தல் ஒரு அமைதியான முறையில் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் முப்பத்தொம்பது தொகுதி, பாண்டிச்சேரியில் ஒரு தொகுதி. தமிழ்நாட்டில் நடந்த முப்பத்தொம்பது தொகுதியிலையும் எவ்வளோ அமைதியாக நடந்தது. கடுமையான வெயில், அந்த கடுமையான வெயிலை தாண்டியும் முதியவர்கள், உடல்நல குறைவாக இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து ஓட்டு போட்டாங்க. எல்லாம் சிறப்பாக நடந்தது. கடைசி பத்து கடைசி அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே பத்து சதவீதம் ஓட்டுகள் திரண்டு வந்து போட்டிருக்காங்க. இதில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்பது பிறகு தெரியும். ஆனால் இதில் ஒரு கேள்வி எழுது, நான் இந்த இடத்துல நான் கேட்கவும் விரும்புகிறேன். மோடியாக இருந்தாலும் சரி, இல்லை அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, எப்போதுமே தமிழ்நாட்டு மேலே வந்து தினந்தோறும் ஏதோ ஒரு இடத்துல அண்ணாமலை உட்பட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு கெட்டு விட்டது, தமிழ்நாட்டில் அது பெருகிருச்சு, இது பெருகிருச்சு, தமிழ்நாடே சரியில்லை, சட்ட ஒழுங்கு கெட்டு விட்டதுங்கிறது ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பேசுவாங்க. ஆனால் இவ்வளோ கடுமையான ஒரு விமர்சனத்திலையும் தேர்தல் நடந்தது. கடுமையான விமர்சனங்கள் எல்லாருமே வச்சாங்க. கடுமையான போட்டியிலையும் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் தேர்தல் அமைதியான முறையில் நடந்தது. சட்ட ஒழுங்கு நல்லா பாதுகாப்பாக இருந்தது. ஏன் இவங்களாம் ரோடு ஷோ போனாங்கல்ல, அமித்ஷா மோடிஜி போனார், நட்டா போனார், ராஜ் சிங் ராஜ்நாத் சிங் போனார், நிர்மலா சீதாராமன் கூட ஏதோ ஒரு ரோட்டில் போனாங்க. அவங்களையெல்லாம் பத்திரமா அவங்க ஊருக்கு அனுப்பி வச்சுட்டோம்ல. அனுப்பி வச்சு பாதுகாப்பு கொடுத்து முறையப்படி எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. இனிமேல் வடக்க பார்த்துக்குவாங்கன்னு வடக்க போகிறாங்க. அது அது அப்படியே இருக்கட்டும். இவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு உரிய முறையில் பாதுகாப்பு கொடுத்து அவங்க நடத்திய நிகழ்ச்சியில் எந்த விதமான குளறுபடி அவங்க பண்ணாலுமே அரசாங்கம் தங்களுடைய கடமையை, தமிழ்நாடு தன்னுடைய கடமையை அமைதியை நிலைநாட்டியிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அமைதி பூங்காவாக தமிழகம் திகழ்ந்தது. இது செயல் மூலம் நிறைவேற்றியிருக்கான். இனிமேல் வந்து வடக்க இருக்கிறவங்க யாரும் தமிழ்நாடு வந்து தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு பேச முடியாது. எவ்வளோ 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 பெரிய இதில் வந்து பாதுகாப்பாக நடந்திருக்காங்க. எங்காவது இவங்களுடைய பேச்சு எந்த அளவுக்கு பொய்யுங்கிறது, பொய்யிலும் பொய் அப்படிங்கிற நிரூபணமாயிருக்கு. ஆகவே வாக்களித்த மக்கள் அனைவருக்கும், ஜனநாயக கடமை ஆற்றிய அனைவருக்கும், இந்த வருடம் வாக்களித்த புதிய தலைமுறையை சேர்ந்த இளைஞர்களுக்கும் இளைய சமுதாயத்துக்கும் நன்றினை தெரிவித்துக்கிறோம். வடி அண்ணாமலைக்கு ஒரே ஒரு விண்ணப்பம், வடிவேல் மாதிரி நீங்கள் போய் அங்கே இருக்கிற கணத்தை கடுவுன்னு ஒரு தொகுதி இருக்குது, அதில் போய் கணத்தை காணான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சரி, இல்லை கோவை காந்திபுரத்து பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஐயா ஒரு லட்சம் ஓட்டை காணான்னு கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவங்கள கண்டுபிடிச்சி தருவாங்க. இல்லை அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியுமே, தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் தெரியுது, சென்ட்ரல் கவர்மெண்ட் தேர்தல் ஆணையம்லாம் அவங்களுடைய நண்பர்கள் இல்லையா? உங்களுக்கு உங்களை நீங்கள் சொன்னால் எல்லாம் கேட்பாங்க இல்லையா? அவங்ககிட்ட கண்டுபிடிக்க சொல்லுங்க, பார்ப்போம், உண்மையை அறிவோம். பொய்யா பேசாதீங்க. இனிமேலாவது கொஞ்சம் திருந்தி உண்மையாக பேசுங்க. தேர்தலுக்கு பிறகு நீங்கள் சொன்னது நடக்குமான்னு பார்ப்போம். வணக்கம்.